வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண் மாயாண்டி அருளோடு நல்லா இருக்கணும். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னா குளத்துக்கரை சிவசுடலை ஆண்டவர் திருக்கோயிலில் தாங்க இருக்கோம். எதனால தான் இன்றைக்கி ஆனி மாதம் கடைசி வெள்ளி சிறப்பு அலங்கார பூஜை நடக்குது என் அப்பன் மாயாண்டிக்கு.
அப்பா குளத்துக்கரை மாயாண்டிக்கு ஆடி மூணாவது வெள்ளி குடை விழா தொடங்கியாச்சு. ஐயாட்ட உத்தரவு வாங்கியாச்சு. எல்லா மக்களும் வந்து சீரும் சிறப்புமாக திருவிழா நடத்தி தருவாங்கன்னு உத்தரவு ஐயா உத்தரவு தந்தாச்சு. இன்னையிலேருந்து கரெக்டாக இருபத்தோரு நாள் விரதம் நம்ம மாயாண்டிக்கு. அதனால் பால் குடம் எடுக்கும் பக்தர்லேருந்து எல்லா பக்தர்களும் விரதம் இருந்துக்காங்க. நம்ம ஐயாவுக்கு தேவையான நேச்ச பொருள் எல்லாமே வாங்கி வச்சுருக்கோம். எல்லாருமே இப்போ தயாராக இருக்காங்க. ஆடு, கோழி, பன்றி எல்லா நேச்ச பொருளும் தயார் இருக்குது. கொடைக்கு தேவையான அட்வான்ஸ்லேருந்து எல்லாமே மேலக்காரங்க கலைஞர்கள் எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. கொடைக்காண்டி வெயிட்டிங்கில் இருக்கும். இன்னையிலேருந்து ஐயாவுக்கு டெய்லியும் பூஜை உண்டு. எல்லா பக்தர்களும் ஐயாவை பாருங்கள், பார்த்து மனசார கேளுங்க. இன்றைக்கி ஐயா ராஜ தோரணையில் இருக்கார். அந்த ராஜ தோரணையில் இன்றைக்கி என் கோட்டைக்கு புதுசாக ஒரு ஆள் வராரு. யாருன்னா என் அப்பன் மாயாண்டி எனக்கு தந்த இரண்டாவது மகன் ருத்ரவேல் அவர்கள். ருத்ரவேல் அவர்களை ஐயா மாயாண்டிக்கு நான் கொடுத்தாச்சு. என் ஐயா மாயாண்டி ஆடி அவர் நெஞ்சில் வச்சு எங்கள் ஐயா பீடத்தில் அவர் கால் மாட்டில் வைக்காங்க. நான் பிறந்த பையனை நான் என் மாயாண்டியை நான் கண்ணால் பார்ப்பேன். ஆனால் இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் சந்தோஷமாக இருப்பேன் நான் எதிர்பார்க்கல. ஏன்னா என் மாயாண்டி என் கையில் எங்கள் அப்பா நெஞ்சில் தொட்டு ஐயா பீடத்தில் அவர் கால் மாட்டில் வச்சு அவர் ஆசீர்வாதம் வழங்கி என் பையனை தரும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அவன் சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக இருப்பான். எங்கள் ஐயா மாயாண்டி குளத்துக்கரை சிவசுடலை ஆண்டவர் அருளோடு அவன் நல்லா இருக்கணும். இதே மாதிரி எல்லாரும் குழந்தை வர பெற்று மனசார சந்தோஷமாக என் அப்பன் முன்னாடி வந்து நிற்கணும். என் அப்பன் அருளாசி எல்லாருக்கும் கிடைக்கணும். அந்த அளவுக்கு எங்கள் ஐயா மாயாண்டி கொடை விழாக்கு சந்தோஷமாக வந்து ஆடி மக்களுக்கு உத்தரவு தந்துட்டு சந்தோஷமாக இருக்கார். பார்த்துக்காங்க.
ஐயா மாயாண்டி சிவசுடலை ஆண்டவர் மகன் ஸ்ரீ ருத்ரன்வேல் ஐயா மாயாண்டி முன்னாடி இருக்கார், பார்த்துக்காங்க. அவ்வளோ அழகாக மாயாண்டியை பார்த்து சிரிச்சிட்டே இருந்தான். இப்போ நம்ம ஐயா மாயாண்டி அவ பீடத்திலேருந்து எடுத்து அவர் குட்டி மாயாண்டி எங்கள் கையில் தராங்க. அவ்வளோ சந்தோஷம். என்றைக்குமே எல்லாரும் செல்வ செழிப்போடு சந்தோஷமாக இருக்கணும். இப்போ நம்ம ஐயாவுக்கு அலங்கார தீபாராதனை நடக்கு, சந்தோஷமாக பாருங்கள். மனசில் இருந்து கேளுங்க அப்பாட்ட, அப்பா உனக்கு திருவிழா வரப்போகுது, என் வீட்டில் உள்ள பிரச்சனையை தீர்த்துத்தா, எல்லா உங்கள் வீட்டில் என்னென்ன சம்பவங்கள் என்னெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் மாயாண்டிகிட்ட சொல்லுங்கள். அவர் உங்களுக்கு கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். எல்லா வரத்தையும் உங்களுக்கு தருவார். சந்தோஷமாக எல்லோரும் திருவிழாவுக்கு வரணும். மூணு நாள் திருவிழா சந்தோஷமாக நடக்கும். எல்லோரும் வாங்க. ஆடி மூணாவது வெள்ளி ஆகஸ்ட் ஒன்று ரெண்டு மூணு கோயில் கொடை விழா வந்து சந்தோஷமாக ஐயனை தரிசிட்டு போங்க. இப்போதைக்கு நம்ம இன்றைக்கி கொடுத்த இன்றைக்கி சைவ பூஜை. ஏன்னா இன்னையிலேருந்து இருபத்தோரு நாள் விரதம் இருந்தனால இன்றைக்கி நாங்கள் சைவ பூஜை தான் ஐயா கொடுத்தோம். அதனால் பக்தர்லாம் வந்து வயிறார சாப்பிட்டுட்டு ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு போனாங்க. இன்னையிலேருந்து கோயில் வேலைக்கு நாங்கள் இறங்கியாச்சு. டெய்லி இனிமேல் ஒவ்வொரு வேலை கலைஞர்களுக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. மகுடம், நையாண்டி மேளம், கரகாட்டம், செண்டை மேளம், கொம்பு தப்பு கிட்டத்தட்ட எல்லாமே ஓரளவு முடிச்சிட்டோம். இன்னும் பக்தர்களை பார்த்து அழைப்புதல் மட்டும் கொடுத்தா போதும். மூணு நாள் திருவிழா சீரும் சிறப்பாக நடைபெறும். எல்லாரும் வந்து நம்ம ஐயா தரிசனம் காணணும்னு சொல்லி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.